தமிழகத்துல நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், திமுகவுடைய முன்னாள் தலைவர், தமிழகத்துடைய முன்னாள் மறைந்த முதலமைச்சர் திரு அண்ணாதுரை இருக்கார் இல்லையா, அவரு சொன்ன சில விஷயங்கள்லாம் பாயிண்ட் பண்ணி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவை பயங்கரமா நாரடிச்சிருக்காரு. அதை பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக ஒரு தனியார் நிறுவனம் மோஸ்ட் பாப்புலர் சிஎம்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு ஒண்ணு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல டாப் 10 சிஎம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய அந்த ரேங்கிங் நிலை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அதை விட இன்னொரு சிஎம் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுடைய நிலையானது படு மோசமா இருக்கு. மோசம்னா மோசம், அவ்வளவு மோசமா இருக்கு. அவங்க எல்லாம் யார் யாரு, எந்தெந்த மாநில முதலமைச்சர்கள் இந்த டாப் 10 லிஸ்ட்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையானது காஞ்சிபுரம்ல நடந்தது. அங்க அண்ணாமலை அவர்கள் பேசின முக்கியமான விஷயங்களை பற்றி லாஸ்டா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். தயவு செய்து அந்த வீடியோ போய் எல்லாருமே பாத்துருங்க. அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லான லீடர் அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடும். காஞ்சிபுரம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஊரு. இந்த திராவிட அரசியல்னு சொல்லி ஒன்று உருவாகிறதுக்கே இந்த காஞ்சிபுரம் தான் ரொம்ப முக்கியமா இருந்தது. தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் திரு அண்ணாதுரை இருக்கார் இல்லையா, அவருடைய சொந்த ஊர் தான் காஞ்சிபுரம். அப்பேற்பட்ட ஊருக்கு தான் அண்ணாமலை அவர்கள் நேற்று வந்திருந்தாரு. அண்ணாதுரை அவர்களை பற்றி அண்ணாமலை அவர்கள் பேசாம இருப்பாரா? பேசியிருக்காரு. அதுவும் எப்படி பேசியிருக்காருன்னா, திரு அண்ணாதுரை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது என்னென்னலாம் சொல்லியிருக்காரோ அதையெல்லாம் சுட்டி காட்டி இப்ப இருக்கக்கூடிய திமுகவை கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. அந்த காலகட்டத்துல திமுக சொன்னதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய திமுக ஃபாலோ பண்றாங்களா? திரு அண்ணாதுரை அவர்கள் அப்போ சொன்ன விஷயங்களை இப்ப திமுக எதையாச்சும் ஃபாலோ பண்ணுதா? திமுக ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ஒரு கொள்கை கோட்பாடுகள்லாம் இருந்தது இல்லையா, அதை எல்லாத்தையுமே இப்ப இருக்கக்கூடிய திமுக ஃபாலோ பண்ணுதா? அத மாதிரி அடுக்கடுக்கான பல கேள்விகளை அண்ணாமலை அவர்கள் கேட்டிருப்பாரு. இந்த வீடியோவே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ தயவு செய்து இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க. இதை பார்த்தாலே போதும் இப்ப இருக்கக்கூடிய திமுக எப்படி இருக்கு, அந்த காலத்துல இருந்த திமுக எப்படி இருந்தது, அப்பருடைய திமுகவிற்கும் இப்ப இருக்கக்கூடிய திமுகவிற்கும் உள்ள அந்த வேறுபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசா புரிஞ்சிடும். சோ ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த முக்கியமான செக்மெண்ட் அது உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
அண்ணாதுரை அவர்கள் இந்த ஊர்ல ஐயா, காஞ்சிபுரத்துல 1962 அண்ணாதுரை அவர்கள் பிரச்சாரம் பண்றாங்க. திமுகவுடைய முதல் முதலமைச்சர். அவர் பிரச்சாரம் பண்ணது மட்டும் நான் படிக்கிறேன், சிரிக்காம நீங்க கேட்கணும். அண்ணாதுரை ஐயா பிரச்சாரம் பண்ணும்போது காஞ்சிபுரம் மண்ணில் சொல்றார், ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் அந்த பணத்தை தொடுவதற்கு கை கூச வேண்டும், அந்த பணத்தை பார்ப்பதற்கு கண் கூச வேண்டும், அதை தொடும் பொழுது இதயத்திலே இதுவரை இருந்த நியாய உணர்ச்சிகள் எல்லாம் பொங்கி வழிய வேண்டும். திமுகவினுடைய ஒரு நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை ஐயா அவர்கள் 1962 காஞ்சிபுரத்துல சொல்றாங்க. இன்னைக்கு பணம் கொடுக்கலன்னா திமுக காரனே திமுக ஓட்டு போட மாட்டான். பாருங்க, இன்னைக்கு திமுக காரனே பணம் கொடுக்கவில்லை என்றால் அவனே உதயசூரியனுக்கு ஓட்டு போட மாட்டானா? பணம் இல்லாம போட மாட்டான். அண்ணாதுரை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஞாபகப்படுத்த வேண்டியது என் கடமைங்க ஐயா. இதே மண்ணில் காஞ்சிபுரத்துல. ஆனா இன்னைக்கு திமுக அவங்க பாத்தீங்கன்னா அண்ணாதுரை அவர்கள் மாடல் 1962, பணம் வாங்காதீங்க, பார்த்தா கண்ணு கூசணும், கை வந்து ஏத்துக்க கூடாது, தொடுவதற்கே கூச வேண்டும், இதயத்திலே உங்களுக்கு அந்த உணர்ச்சிகள், நியாயமான உணர்ச்சிகள் வரணும். ஆனா இன்னைக்கு திமுக காரங்க பாத்தீங்கன்னா திருமங்கலம் மாடல் தாண்டி ஈரோடு கிழக்கு பட்டி மாடல்னு ஒரு ஒரு மாடலா புது புது மாடலா போட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க ஐயா. அதனால் 2024 தமிழகத்துல பண அரசியலை உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. அண்ணாதுரை அவர்களுடைய சொந்த மண், அவர் பிறந்த மண், வாழ்ந்த மண், அவருடைய ஊர் இது. நாம் அனைவரும் சேர்ந்து இதை உடைக்க வேண்டிய நேரம் 2024 பாராளுமன்ற தேர்தலுங்க ஐயா. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உங்கள் மீது வைத்து நான் சொல்லுகின்றேன். நல்ல ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரணும். தமிழகத்தில் பிடித்திருக்கக்கூடிய 4 பேய்களை ஓட்ட வேண்டும். 4 பேய்களை ஓட்ட வேண்டும் ஐயா. பணப்பேயை ஓட்டணும், குடும்ப பேயை ஓட்டணும், சாதி பேயை ஓட்டணும், அடாவடித்தன பேயை ஓட்டணும். 4 பேய்கள் தமிழக அரசியலை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த 4 பேய்களையும் ஓட்ட வேண்டிய நேரம் 2024 பாராளுமன்ற தேர்தல் ஐயா. சாதி அரசியல் வேண்டாம், குடும்ப அரசியல் வேண்டாம், லஞ்ச அரசியல் வேண்டாம், அடாவடித்தனமான அரசியல் வேண்டாம். இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி கட்டிலே அமர வைப்பீர்கள் என்ற நம்பிக்கை.
2021 திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா இங்க பொதுவா எல்லாருமே சொல்லிட்டு இருந்த விஷயம் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல், யாருமே குறை சொல்ல முடியாத அளவு இங்க ஆட்சி நடக்குது, அதுதான் திராவிட மாடல் அப்படி மாதிரிலாம் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் எப்பொழுதுமே திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருப்பாரு. இதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சூப்பரா ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அண்ணாதுரை அவர்களுடைய மாடல் சொல்லிட்டு, அண்ணாதுரை மாடல் சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவாரு. Annadurai model versus Dravida model ரெண்டுத்துக்குமே நீங்களே ஒப்பீடு பண்ணி பாத்துக்கோங்க எது பெஸ்ட் மாடல் அப்படின்னுட்டு. இல்ல அண்ணாமலை அவர்கள் இன்னொரு விஷயத்துமே சொல்லிட்டு இருப்பாரு. அண்ணாதுரை அவர்களுடைய மாடலை யாருமே இப்ப ஃபாலோ பண்றதே கிடையாது. திருமங்கலம் மாடல், அப்புறம் ஈரோடு பட்டி மாடல். இந்த இடைத்தேர்தல் ஒண்ணு வந்தது பாத்தீங்களா, அப்போ அந்த வாக்காளர்களை பட்டில அடைச்சி வச்சு ஒரு நாளைக்கு இவ்வளவு காசுன்னு சொல்லி கொடுத்து நிறைய திரைப்படங்கள்லாம் போட்டு அவங்கள வேற எங்கேயுமே போக விடாம அப்படி கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டாங்க. ஈரோட்ல நீங்க பாத்திருப்பீங்க, ஈரோடு இடைத்தேர்தல் நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. அது மாதிரியான விஷயங்கள் தான் இப்ப நடக்குது. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அடுத்ததாக அண்ணாதுரை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது அந்த காலகட்டத்துல 1960ஸ்ல அந்த காலகட்டத்துல அண்ணாதுரை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது இந்த ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த காசை வாங்கும் போது கையை கூசணும், அந்த காசை பார்க்கும்போது கண்ணு கூசணும், இத மாதிரி சம்பவங்கள் நடக்கிறத பார்க்கும்போது நம்ம மனசு வெதும்பணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய அண்ணாதுரை அவர்கள் அப்போ சொல்லியிருக்காரு. பட் இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரிதான், ஓட்டுக்கு காசு தரலன்னா திமுக காரனே திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான், திமுக காரனே உதயசூரியனுக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருந்தார் இல்லையா? அது 100க்கு 100 உண்மை. கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்கலன்னா கூட்டத்துக்கே வரமாட்டாங்க. இதை மாதிரி எலெக்ஷன் காலகட்டங்கள்ல ஓட்டுக்கு காசு தரலன்னா எப்படி அவங்க ஓட்டு போடுவாங்க? இப்படிதான் மக்களை கெடுத்து வச்சிருக்காங்க. இவ்வளவு வருஷம் இத மாதிரியான விஷயங்கள் தான் இங்க நடந்திருக்கு. இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நீங்களும் கண்ணால பார்த்திருப்பீங்க. தேர்தல் காலகட்டங்கள்ல யார் யாரெல்லாம் காசு தராங்க, அதிமுக திமுக இவங்களாம் எப்படி காசு தராங்க, எப்படி போட்டி போட்டுக்கிட்டு ஒரு ஓட்டுக்கு காசு தராங்க அப்படிங்கிறத நீங்களே உங்க ஏரியால கண்கூடா பார்த்திருப்பீங்க. சில பேர் அந்த காசை வாங்கியிருக்கவும் செய்வீங்க. இதுல நம்மளுடைய அண்ணாமலர்கள் கடைசியாக ஒரு 4 பேய்களை நாம ஓட்டணும். தமிழகத்துல 4 பேய்கள் இருக்கு. அந்த 4 பேய்களை நாம ஓட்டணும்னு சொல்லியிருப்பாரு. ஒண்ணு பணப்பேய், குடும்ப பேய், ஜாதி பேய், அடாவடி பேய். இந்த 4 பேய்களை ஓட்டணும்னு சொல்லியிருப்பாரு. அதுக்காக நாமளும் காத்துட்டு இருக்கலாம். அண்ணாமலை அவர்கள் எப்படி அந்த 4 பேய்களை ஓட்ட போறாரு அப்படிங்கிறத நாம கூர்ந்து கவனிக்கணும். அதை நம்ம பார்க்கணும். அண்ணாமலை அவர்கள் எப்படி அதை ஓட்ட போறாரு, எப்படி இங்க கூட இந்த மக்களுடைய மைண்டை இவர் சேஞ்ச் பண்ண போறாரு அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய மக்களும் கரப்டடா தான் இருக்காங்க. சோ அவங்களை எப்படி இவரு சரி பண்ண போறாரு, எப்படி இந்த 4 பேய்களை விரட்ட போறாரு அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு தனியார் நிறுவனம் டாப் 10 சிஎம் சொல்லிட்டு, Most Popular CM சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு இருக்கு இல்லையா, இந்த கருத்து கணிப்பு என்பது அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட தான் எடுத்திருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்களை வச்சுட்டு தான் இந்த டாப் 10 லிஸ்ட் அந்த தனியார் நிறுவனம் ரெடி பண்ணிருக்காங்க. இந்த லிஸ்ட் மாதிரியே நான் 2 லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். ஒன்னு இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆனது, இன்னொன்னு 2022ல ரிலீஸ் பண்ண லிஸ்ட். இது ரெண்டுத்தையுமே நம்ம வச்சு கம்பேர் பண்ண போறோம். இந்த ரெண்டு லிஸ்ட்லுமே பாத்தீங்கன்னா சில பேர் அப்படியே இருப்பாங்க, ஆனா அவங்களுடைய ரேங்கிங் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இன்ட்ரோல சொல்லியிருப்பேன், தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய நிலை, அந்த ரேங்கிங் நிலையானது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குன்னுட்டு. அது ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன இந்த ஒரு லிஸ்ட்டை ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். Most Popular CM அப்படிங்கிற இந்த டாப் 10 லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது நவீன் பட்நாயக் அவர்கள். இவர் ஒடிசா மாநிலத்துடைய முதல்வர். இவர் பாஜக காரர் கிடையாதுங்க. இந்த ஒடிசா மாநிலத்துல இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தள் அப்படிங்கிற மாநில கட்சி, அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய முதலமைச்சர் தான் திரு நவீன் பட்நாயக் அவர்கள். நவீன் பட்நாயக் இருக்கார் இல்லையா, இவரு எப்பவுமே இந்த டாப் 10 லிஸ்ட்ல வந்துருவாரு. அதே மாதிரிதான் இந்த முறையும் திரு நவீன் பட்நாயக் அவர்கள் வந்திருக்காரு. இந்த முறை 52.7% பெற்று ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. செகண்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத், உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர். இவர் பாத்தீங்கன்னா 51.3% திரு யோகி அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காரு. இவரு பாஜக காரர் தான். மூன்றாவதாக ஹிமந்த பிஸ்வா சர்மா, இவரு அஸ்ஸாமினுடைய முதலமைச்சரா இருக்காரு. இவரு 48.6% மூன்றாவது இடத்துல இருக்காரு. இவரும் பாஜக காரர் தான். நான்காவதாக பூபேந்திரபாய் பட்டேல், இவரு குஜராத்தினுடைய சிஎம், 42.6.
42.6% பெற்று நான்காவது இடத்துல இருக்காரு. இவரும் பாஜக காரர் தான். ஐந்தாவது இடத்துல இருக்கிறது யாருன்னா மாணிக் சஹா அப்படிங்கிறவரு. இவரு திரிபுராவினுடைய முதலமைச்சரா இருக்காரு. 41.4% இவர் ஐந்தாவது இடத்துல இருக்காரு. இவரும் பாஜக காரர் தான். ஆறாவது பிரமோத் சாவந்த், இவரு கோவானுடைய முதலமைச்சர். 41.1% இவரு ஆறாவது இடத்துல இருக்காரு. இவரும் பாஜக காரர் தான். அடுத்ததாக புஷ்கர் சிங் தாமி, இவரு உத்தரகாண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்காரு. இவரு 40.1% ஏழாவது இடத்துல இருக்காரு. இவரும் பாஜக காரர் தான். தாமி இருக்கார் இல்லையா, இவரு தரமான ஒரு சம்பவத்தை இப்ப ரீசெண்டா பண்ணிருக்காரு. இந்த நாட்டிலேயே முதல் முறையாக யூசிசி யூனிஃபார்ம் சிவில் கோடை இவரு இவருடைய மாநிலத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காரு. கூடிய சீக்கிரத்துல அது முழுமையான சட்டமா மாற்றப்படும் சொல்லியிருக்காரு. இவர் இது மாதிரியான விஷயம் பண்ணதுக்கு அப்புறமா உத்தரகாண்ட்ல ஏகப்பட்ட ரியாஸ் நடந்துட்டு இருக்கு. பல சம்பவங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. ஹல்துவானின்னு நினைக்கிறேன் அந்த இடத்தினுடைய பெயர். அங்க பாத்தீங்கன்னா கர்ஃபியூவே போட்டிருக்காங்க. அங்க அவ்வளவு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கலவரங்களா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவரு அவருடைய மாநிலத்துல யூசிசியை கொண்டு வந்திருக்காரு. அதனாலதான் அவ்வளவு விஷயங்கள் நடக்குது. அடுத்து பார்க்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு இல்லையா, டெல்லி மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவரு 8வது இடத்துல இருக்காரு. அவருக்கு 36.5% அவ்வளவுதான் அவரு வாங்கியிருக்காரு. அவரு 8வது இடத்துல இருக்காரு. ஒன்பதாவது இடத்துலதான் நம்ம தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. 35.8% திரு முதலமைச்சர் அவர்கள் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. இப்ப ரீசெண்டா வந்த இந்த டாப் 10 மோஸ்ட் பாப்புலர் லிஸ்ட்ல, இப்ப வந்த இந்த டாப் 10 மோஸ்ட் பாப்புலர் சிஎம் லிஸ்ட்ல நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. ஆனா 2022 ஒரு லிஸ்ட் வந்ததுன்னு சொன்னா பாத்தீங்களா, அதையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் தான் உங்களுக்கு புரியும் ஏன் நான் தமிழக முதலமைச்சருடைய இந்த ரேங்கிங் நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். அடுத்ததாக மம்தா பானர்ஜி, நான் சொன்னேன் இல்லையா படு மோசமான நிலைமையில இருக்காங்கன்ட்டு, அவங்க வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய தீதி அவர்கள் தான். இவங்க 32.8% பெற்று 10வது இடத்துல இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள். இந்த மம்தா பானர்ஜி அவர்களுக்கு அவங்க மாநிலத்துல பெருசா யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஊபிஸ்கள், இந்த 200 ருபீஸ் ஊபிஸ்களா இருப்பாங்களே, இவங்க பயங்கரமா முட்டு கொடுப்பாங்க. நீங்க சோசியல் மீடியால போய் பாருங்களேன், மம்தா தீதி அவர்களுக்கு பயங்கரமா இங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்கள பற்றி ரைட் அப்ஸா எழுதி தருவாங்க, அப்படிலாம் பேசுவாங்க. அப்படிப்பட்ட மம்தா பானர்ஜி அவர்களுடைய நிலைமை என்னன்னா 10வது இடத்துல இருக்காங்க. தமிழக முதலமைச்சரை காட்டிலும் ஒரு படி கீழே தான் இருக்காங்க. 32.8% இவ்வளவுதான் இவங்க ஓட்டே வாங்கியிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்காங்க. படு மோசமான நிலைமையில இருக்காங்க. இவங்களும் அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட் வந்ததுன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுலயும் இருக்காங்க. அங்க இவங்க என்ன ரேங்கிங்ல இருக்காங்கன்றதையும் பாருங்க. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. வெறும் 2 வருஷத்துல எப்பேற்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பாருங்க. இப்ப நாம பார்த்த இந்த டாப் 10 லிஸ்ட்ல கிட்டத்தட்ட 6 பேரு பாஜகவை சேர்ந்தவர்கள் தான். 1 2 3 6 பேரு பாஜகவை சேர்ந்தவர்கள் தான். இந்த 6 பேருமே டாப் 7ல வந்துடுறாங்க. நவீன் பட்நாயக் அவர்களை தவிர்த்து அடுத்து வரக்கூடிய எல்லாருமே பாஜக காரங்க தான். எட்டாவதா வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவரு ஆம் ஆத்மி, நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக காரர், அப்புறமா மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் டிஎம்சி. இந்த லிஸ்ட்ல அதிகமா இருக்கிறது பாஜக காரங்க தான். பாஜகவை சேர்ந்த முதலமைச்சர்கள் தான் இந்த லிஸ்ட்ல டாப்ல இருக்காங்க. இப்ப நாம 2022ல எடுக்கப்பட்ட top 10 most popular list இருக்கு இல்லையா, அதை பார்க்கலாம். இதுல யார் யாரு எந்தெந்த ரேங்கிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே புரியும் தமிழக முதலமைச்சருடைய அந்த ரேங்கிங் நிலை எவ்வளவு மோசமா இருக்குன்னுட்டு. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிருக்கும் இல்லையா, இந்த 1 இயர்ல எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு தான் இந்த கருத்து கணிப்பு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சரியா ஒரு வருஷம் கழிச்சு இந்த ஒரு டாப் 10 லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதையும் தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இப்ப நாம இந்த லிஸ்ட்டை பார்க்கலாம். இதை பார்த்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் பார்த்த லிஸ்ட் இப்ப ரீசெண்டா விட்டாங்க இல்லையா, அந்த ரிசல்ட்டையும் இதையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம். அப்புறமா உங்களுக்கே தெளிவா எல்லாமே புரிஞ்சிடும். Most popular CMs in their home states. First பிளேஸ்ல இருக்கிறது நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். 42% நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. அவர் முதலமைச்சர் ஆகி ஒரே வருஷத்துல வந்த கருத்து கணிப்பு இந்த கருத்து கணிப்பு. இதுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. பட் இப்ப ரீசெண்டா வந்த இந்த லிஸ்ட்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 9வது இடத்துக்கு போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்து 9வது இடத்துக்கு போயிருக்காரு. சோ புரிஞ்சுக்கோங்க எவ்வளவு மோசமான ரேங்கிங்ல இருக்காருன்னுட்டு. ரெண்டாவது யாருன்னு பாத்தீங்கன்னா நவீன் பட்நாயக் அவர்கள் தான். ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக் அவர்கள் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அவருக்கு 38%. மூன்றாவதாக யார் இருக்காருன்னா பினராயி விஜயன் அவர்கள். பினராயி விஜயன் அவர் தான் கேரளாவினுடைய சிஎம். அவர் பாத்தீங்கன்னா 35% அவரு மூன்றாவது இடத்துல இருக்காரு. நான்காவதாக உத்தவ் தாக்கரே, மகாராஷ்டிராவினுடைய அப்போதைய சிஎம். அவர் பாத்தீங்கன்னா 31% பெற்று அவர் நான்காவது இடத்துல இருந்திருக்காரு. ஐந்தாவதாக மம்தா பானர்ஜி அவர்கள், வெஸ்ட் பெங்காலுடைய சிஎம் மம்தா பானர்ஜி அவர்கள் 30% பெற்று அவங்க அப்போ அஞ்சாவது பிளேஸ்ல இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டா வந்த அந்த ரிசல்ட்ல மம்தா தீதி அவர்கள் 10வது இடத்துக்கு போயிட்டாங்க, லாஸ்ட் இடத்துக்கு போயிட்டாங்க. ஆறாவதாக ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர் பார்த்தீங்கன்னா 29% பெற்று அவர் ஆறாவது இடத்துல இருக்காரு. யோகி ஆதித்யநாத் அவர்கள் 29% பெற்று ஏழாவது இடத்துல இருக்காரு. அசோக் கெலாட் அவர்கள் ராஜஸ்தானுடைய அப்போத்திய சிஎம் அவரு 8வது இடத்துல இருந்திருக்காரு 22% பெற்று. ஒன்பதாவதாக கெஜ்ரிவால் அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவரு அப்போ 22% பெற்று இருந்தாரு. இப்ப ரீசெண்டா வந்தா அந்த லிஸ்ட்ல நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 8வது இடத்துல இருந்திருந்தாரு. 2 வருஷத்துக்கு முன்னாடி 9வது இடத்துல இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 2 வருஷம் கழிச்சு 8வது இடத்துக்கு போயிருக்காரு. ஓகேங்களா? அடுத்ததாக 10வது இடத்துல ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சர். இவரை தான் இப்ப ரீசெண்டா அரெஸ்ட் பண்ணாங்க. இவரு கடந்த முறை இல்ல, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10வது இடத்துல இருந்தாரு. இப்ப அவரு சிறையில இருக்காரு. அண்ட் ஆல்சோ போனஸா ஒரு நபரையும் சேர்த்திருக்காங்க, சத்தீஸ்கருடைய முதலமைச்சர் பூபேஷ் பகேல் அவர்கள். இவரு 19% 11வது இடத்துல இருக்காரு. இப்ப நீங்களே பாத்துக்கோங்க, நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் 42% பெற்று அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்திருக்காரு. ஆனா இப்போ ரீசெண்டா வந்த அந்த லிஸ்ட்ல நம்முடைய தமிழக முதலமைச்சர் 9வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காரு. நம்முடைய மம்தா தீதி இருக்காங்க இல்லையா, அவங்க 5வது இடத்துல இருந்திருந்தாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நம்முடைய தீதி அவர்கள் 10வது இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்கள பத்தி எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுல முக்கியமா 2 பேர், ஒருத்தர் பினராயி விஜயன், இன்னொருத்தர் உத்தவ் தாக்கரே. இவங்க 2 பேரும் இப்போ எங்க இருக்காங்கன்னு தெரியல. கம்யூனிஸ்ட் ஆள்ற ஒரே ஒரு மாநிலம் கேரளா மட்டும்தான். அந்த கேரளாவுடைய சிஎம் பினராயி விஜயன் அவர்கள் கடந்த முறை 2 வருஷத்துக்கு முன்னாடி 3வது இடத்துல இருந்தாரு. இப்போ ரிலீஸ் ஆன இந்த லிஸ்ட்ல காணோம், எங்க இருக்கிறாருன்னு தெரியல. உத்தவ் தாக்கரே அவர்கிட்ட கட்சியே இல்லை, அவர் எப்படி சிஎம்மா இருப்பாரு? இதுதான் மக்களே top 10 most popular CM list. கடந்த முறைக்கும் இந்த முறைக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகள் எப்படி ஏறி இருக்காங்க, எப்படி இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாத்தீங்க. இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அந்த லிஸ்ட்லயும் பாஜக காரங்க தான் மோஸ்டா இருப்பாங்க. அப்போ 6வது 7வது இத மாதிரி இடத்துல இருந்த இத மாதிரி ரேங்கிங்ல இருந்தவங்களாம் பாத்தீங்கன்னா இந்த முறை என்ன நிலையில இருக்காங்க, 2வது 3வது நிலையில இருக்காங்க. அப்போ செகண்ட் பிளேஸ்ல இருந்த நவீன் பட்நாயக் அவர்கள் இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. ஸோ நீங்களே இப்போ புரிஞ்சுக்குவாங்க யாரு எப்படி இருக்காங்க, எந்த நிலையில இருக்காங்க, மக்கள் இடத்துல எப்படி அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இந்த கருத்து கணிப்புகள் முழுக்க முழுக்க அந்தந்த மாநில மக்கள் கிட்ட எடுக்கப்பட்டது, அதையும் தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.